வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரி சரிங்க.
சரி, நண்பர்கள்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீ என்ன பண்ண போற?
நான் போய் அங்க பஸ் பிடிச்சி ஏத்தி விடுறேன்.
தயவு செய்து சீக்கிரமா ஏத்தி விட்டுரு. என் வெள்ளிக்கு மலை பார்க்கணும் ஐயா. அந்த சண்டாளியை பார்த்து நம்புறாலும் ஆச்சு.
ஹலோ.
அவளுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை வாங்கி இன்னைக்கு மூட்டை கட்டி தூக்கிட்டு போனோம்.
சரி சரி.
ஏய், ஆனா அவ என்னை நினைச்சுக்கிட்டு இருப்பாளா? இந்த வெள்ளச்சாமி நினைப்பு எழுதாத அவ மனசுல இருக்குமா?
என்ன இருக்குமா?
இருக்குமில்ல?
இருக்கும் இருக்கும்.
இருக்குமா? யாருக்கடா தெரியும்?
ஆசை இருக்காதா?
இத்தனை வருஷம் மறந்துட்டு வந்திருக்கா, விட்டுட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
சோனமுத்து
பாக்கலாம். தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேன மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும். தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணினேன், நடுவாழ மிஸ் பண்ணினேன். காதலிதா என்ன நம்பி ஏமாந்தா, கடைசியில வேற பக்கம் போய் சேர்ந்தா. சொன்னாத்தா ரொம்ப ரொம்ப வெக்கந்தா, சொல்லாட்டி அம்மம்மாடி துக்கந்தா. தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேனோ மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும். தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணினேன், நடுவாழ மிஸ் பண்ணினேன். காதலிதா என்ன நம்பி ஏமாந்தா, கடைசியிலே வேற பக்கம் போய் சேர்ந்தா. சொன்னாத்தா ரொம்ப ரொம்ப வெக்கந்தா, சொல்லாட்டி அம்மா துக்கந்தா.
தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேனே மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும். தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட
ஒரு ஏறி புட்டா விலவாசி இறங்கிடுமா, லவ் பண்ண தொடங்கி விட்டா வளராம இருந்திடுமா? நடுவுலகா கடந்து வைக்க அது என்ன நதி நீரா, நானானா வாடிவிட அது எல்லாம் பூச்செடியா? என் காதல் என்னாலே வெள்ளை விட்டு சென்றதா, நம்மோரு பஸ்போல பாதியிலே நின்றதா? பாதியான உறவு நடுவீதி ஓரம் கிடக்கு, யாரு மேல தவறு? இது சாமி போட்ட கணக்கு.
தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேனே மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும்.
கம்பனப்போல் மகன் இருந்தா அவன் கூட கவிஞனடா. காலத்தால் எப்பொழுதும் அழகான இளைஞனடா. காதலர்கள் இறந்ததுண்டு இரவாத காதலடா. காதலன்னும் போரிலே மறவாத காதலடா. லைலாவும் மஜ்னூவும் காதல் என்னும் பரீட்சையிலே ஃபெயிலாகி போனாலும் வாழுவாங்க படங்களிலே. ஆளு காலு துணிஞ்சு அட காதல் போரில் குதிப்பான். காலம் போகும் விதியிலே அஞ்சாறு பேரு ஜெயிப்பான்.
தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேனே மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும்.
தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணேன், நடுவால மிஸ் பண்ணினேன். காதலிதான் என்ன நம்பி ஏமாந்தா, கடைசியிலே வேற பக்கம் போய் சேர்ந்தா. சொன்னாந்தா ரொம்ப ரொம்ப வெக்கம்தான், சொல்லாட்டி அம்மம்மாரி துக்கம்தான். வருவா.
வருவா.
உண்மையான பாசம் என் மேல இருந்துச்சுன்னா என் சண்டாளி எங்க இருந்தாலும் என்னை தேடி வந்துருவா.
இருக்கும்.
அந்த ஒரு நம்பிக்கையோட என் நண்பர்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு இன்னைக்கு என் சக்கம்பட்டி சீமையை விட்டு என் வெள்ளியம்மாளை பார்ப்பதற்காக இன்னைக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் நான் போறேன்.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்.
ஆமாய்யா. அவள் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாளா இல்லையா? நண்பர்களை பார்க்கணும், ஆட்டம் ஆடுறது போகணும். கேட்டு வந்துக்கிட்டு.
சரி.
நான் சக்கமட்டி சக்கமட்டி வெள்ள வெட்டி வெள்ளச்சாமி வெள்ள வெட்டி வெள்ள வெட்டி நான் சமத்தழகி வெள்ளச்சாமி தான் நடந்தா.
வெள்ளை விட்டு வெள்ளை விட்டு ஏ சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லை விட்டு
வெள்ள வெட்டு வெள்ள வெட்டு அட நல்லா எனக்கு நடையா மரடாவு நடையா நடையா நான் ஓடுவாகே முருகராஜன்.
ஓடி வாரே.